ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். Egg puffs. Egg puffs பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. மைக்ரோவேவ் அவன் இல்லாதவங்க கூட சூப்பராக எக் பஃப்ஸ் செய்யலாம். எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு, அதில் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் மைதா மாவு நமக்கு நாலு பஃப்ஸ் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மைதா மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுக்கும்போது சரியான பதத்துக்கு வரும். முதல்ல நிறைய தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவு சரியான பதத்துக்கு வராது. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வாரது வரைக்கும் நம்ம வந்து நல்லா இந்த மைதா மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இனி இதுக்கு மேலே லேசாக எண்ணெய் தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிற அந்த சமயத்தில் நம்ம வெங்காயம் கட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் வந்து சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த வெங்காயம் நம்ம எதுக்கு கட் பண்ணுறோன்னா, நம்ம வந்து எக் பஃப்ஸுக்கு உள்ளே வைக்கிற அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்காக தான் இது வந்து நம்ம கட் பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி கட் பண்ணுங்க, அப்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போது இப்படி கட் பண்ணி வச்சாச்சு. இனி ஒரு கடாய் எடுத்துடலாம். கடாய் சூடு பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை வதக்குறதுக்கு எண்ணெய் நம்ம சேர்க்குறோம். இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாயிருச்சு. இனி வெங்காயத்தை எல்லாம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்குறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் வதக்கி விட்டாச்சு. இனி மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் கால் டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் தூள் இதில் சேர்த்துருக்கேன். இனி வந்து கால் டீஸ்பூன் கரம் மசாலா கூட நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுருங்க. இப்போது மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இனி கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா வேக வச்சிடலாம். வெங்காயம் இந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லே வச்சு வேக விட்டுருங்க. மெதுவாக வந்து வேகட்டும். இந்த சமயத்தில் வெங்காயத்துக்கு தேவையான உப்பு வந்து இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இனி ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
இப்போது வெங்காயம் நல்லா வெந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த முட்டை பப்ஸுக்கு முட்டை கண்டிப்பாக தேவை. நான் அதுக்கு ரெண்டு முட்டை வேக வச்சு பாதியாக கட் பண்ணி எடுத்து இந்த வெங்காயத்துக்கு கூட சேர்க்குறேன். இனி இந்த வெங்காயத்துக்கு கூட முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். முட்டையும் உடையக்கூடாது, அதே நேரம் இந்த மசாலா எல்லாம் முட்டையில் பிடிக்கணும். அந்த மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணி லைட்டாக திருப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி முட்டையை ஓரளவுக்கு நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுருங்க. இனி பிசைஞ்சு வச்சுருந்த மைதா மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம டிவைட் பண்ணிடலாம். ஒரு முட்டை பப்ஸுக்கு மூணு லேயர் வர மாதிரி நான் வந்து இதை பன்னிரெண்டு பீசஸாக இந்த உருண்டை வந்து எடுக்கிறேன். இப்போது இந்த உருண்டையெல்லாம் ரெடி ஆயிருச்சு. இனி இதை நம்ம சப்பாத்தி மாவு பரத்துற மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா பரத்தி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த மாவை பரத்தி எடுக்கணும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா பரத்தும்போது ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த மாதிரி மூணு மூணு லேயர் வச்சு நமக்கு வந்து பரத்தி எடுத்துடலாம். இப்போ நமக்கு இந்த மாவை பரத்தி லேயர் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை ஒன்றுக்கு மேலே ஒன்றா நம்ம வந்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து வச்சு மூணு லேயர் ஆக்கியாச்சு. இனி நம்ம நம்ம செய்து வச்சிருக்கிற மசாலாவையும் முட்டையையும் இதில் வந்து வைக்கிறோம். முட்டை வந்து உடையாமல் அந்த மாதிரி மெதுவாக அந்த மசாலா எல்லாம் இதில் வச்சிடலாம். இனி மசாலா வெளியே வராத மாதிரி இந்த லேயர் எல்லாம் நம்ம மூடி வைக்கிறோம். இப்போ நான் வந்து இதில் காட்டியிருக்க மாதிரி ரெண்டு சைடு அடுத்த ஆப்போசிட் ரெண்டு சைடையும் இந்த மாதிரி வந்து நம்ம மூடி ஒட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி நாலு பஃப்ஸையும் நம்ம செய்து வச்சுட்டு ஒரு கடாய் சூடு பண்ணி தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். இப்போ கொஞ்ச நேரம் வந்து எண்ணெயை சூடாக விட்டுட்டு நம்ம மடித்து வச்சுருந்த அந்த பஃப்ஸை வந்து இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இனி இந்த பஃப்ஸோட நாலு சைடும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும்.
நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு இந்த மாவு வந்து வெளியே வேகிறதுக்காக மூடி போட்டேன். இப்போ பாருங்கள், மாவு வந்து வெளியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இனி லைட்டாக இதை வந்து திருப்பி போட்டுருங்க. எல்லா சைடுமே நமக்கு ஈக்குவலாக வெந்து வரணும். அதுக்காக தான் நம்ம வந்து திருப்பி போட்டு போட்டு வேக வைக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த சைடு வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சைடுமே திருப்பி நம்ம வேக வச்சு நம்மளோட சூப்பரான எக் பஃப்ஸு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இனி இதை வந்து நம்ம கட் பண்ணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது பஃப்ஸு, ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். கட் பண்ணுறேன். நம்ம வீட்டிலேயே வந்து எக் பஃப்ஸு அவ்வளவு ஈஸியாக செய்யலாம் பாருங்கள். சூப்பராக டேஸ்டியான எக் பஃப்ஸ் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.